Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் இருக்குது. அந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோருக்கு உண்டான ஆன்லைன் பேட்ச், அதுக்குண்டான ஸ்டடி பிளானை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன ப்ராசஸ், என்னென்ன பண்ண போகிறோம், ஓகே, எவ்வளோ டெஸ்ட் இருக்குது, ஸ்டடி பிளான் எப்படி கொண்டு போக போகிறோம், ஓகேவா, என்னென்ன விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா கொடுத்துருக்கேன். ஸோ ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, ஸோ பிடிஎஃப் ரெடி பண்ணி கட் பண்ணுற ஒர்க்கு தான். ஓகேவா? ஸோ டூ மொத்தமாக இருபது ஷெடியூல் நம்ம சொல்லியிருந்தோமா, இருபது ஷெடியூலுமே நம்ம வந்து போட்டாச்சு. ஓகேவா? ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனோட இன்றைக்கி ஓகேவா நைட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு வந்து பார்த்தா லைவ் வரேன். ஸோ அந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஈச் அண்ட் எவ்ரி ஒவ்வொரு வாரமும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகேவா, எப்படி நம்ம வந்து கொடுக்க போகிறோம், இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்சுமே வந்து போட போகிறோம். சரி, அதுவுமே நான் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு ஓகேவா ரெடி ஆகிடுங்க. ஸோ தமிழ் நம்ம எந்த ஆங்கிளில் பிரிச்சிருக்கோம், எப்படி கொடுக்க போகிறோன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா batch process full and full நம்ம எப்படி ரன் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ எப்படி எந்த ஆங்கிள் நான் பிரிச்சிருக்கேன், ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ஓகேவா, நம்ம எப்படி ஏ ஈஸியாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஃபுல் டைம் படிக்கிறவங்க, பிகினர்ஸ், ஸோ எல்லாருக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது எப்படி நம்ம பண்ண போகிறோன்ற டீட்டெயில் தான் அந்த ஸ்டடி பிளான். நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு நான் பிளான் என்னன்றது தான் இன்றைக்கி நைட்டு ஒன்பது முப்பது மணி லைவ் இருக்குது. ஸோ லைவில் எல்லாருமே கலந்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் அடுத்த கட்ட நகரவே இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி தான் அடுத்து நம்ம துரோணா அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸாக இருக்கட்டும், பேட்சாக இருக்கட்டும், நம்ம வந்து போட போகிறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நைட்டு ஒன்பது மணிக்கு லைவு ரெடி ஆகிடுங்க. சரிங்களா? Thank you.